ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியும் பகாய திரிபுராந்தகாய திரிகாக்கினி காலாய காலாக்கினி உத்தராய திரிநீலகண்டாய மிருத்யும் ஜெயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமக. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய திதி தசமி இரவு ஒரு மணி பன்னெண்டு நிமிடம் வரை, பிறகு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பிறகு உத்திரட்டாதி. இன்றைய நேத்திரம் ஒன்று, ஜீவன் பாதி. இன்றைய குளிகாதி நேரம் குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய வாரசூலை தெற்கு தென்கிழக்கு மதியம் இரண்டு மணி வரை. பரிகாரம் தைலம். நண்பர்களே, இன்றைய ராசி பலன் நட்சத்திர பலன். நட்சத்திரத்துடன் கூடிய அந்தந்த பிறந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அந்த நாளில் அதில் உள்ள என்ன நட்சத்திரமோ அதுக்கு உண்டான பலன் என்ன என்பதனை காண்போம். நண்பர்களே, அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் பிறந்த அந்த ராசி உள்ள நண்பர்களுக்கு மிகவும் கவனம் எச்சரிக்கை தேவை. மாலை வரை இரவு நேரத்தில் சிறப்பாக இருக்கும். அதுவரை மிகவும் கவனம் பொறுமையுடன் இருக்க வேண்டியது. வீண் பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. பரணி பூரம் பூராடம், பரணி மேசம், பூரம் சிம்மம், பூராடம் தனுசு. எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்கும். மனசுக்கு சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். எடுத்த காரியம் அனைத்தும் ஜெயமாகும். நல்ல சிறப்பான நாள் இன்றைய நாள் அந்த நட்சத்திரத்தில் அந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு. கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிகவும் சிக்கல்கள் காத்து கொண்டிருக்கிறது. வார்த்தையில் நிதானம் தேவை, பொறுமை தேவை. உடன் இருப்பவர்கள் அல்லது கூட இருப்பவர்களாலேயே சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து நிதானமாக பேசுவது நல்லது. மாலை நேரத்துக்கு பிறகு மிகவும் சிறப்பான பலன். இரவு விடிய காலத்தில் நன்மை தேடி வரும். நீங்கள் இரவு மாலை வரை பொறுமையுடன் இருப்பது மிகவும் நல்லது.
ரோகிணி அஸ்தம் திருவோணம். ரோகிணி அஸ்தம், ரோகிணி ரிஷபராசி, அஸ்தம் கன்னிராசி, திருவோணம் மகர ராசி பிறந்தவர்களுக்கு சகல காரியமும் ஜெயம். மிக சிறப்பான நாள். அனைத்தும் ஜெயமாகும். எதிர்பார்த்தது தடையாக இருந்ததெல்லாம் இன்று வெற்றியோடு நடைபெறும். நீங்கள் எண்ணியது நிறைவேறும். மிக சிறப்பான நாள். மிருக சீரிசம் சித்திரை அவிட்டம். மிருக சீரிசம் ரிஷ்பம் கன்னியிலும் மிதனத்திலும், சித்திரை கன்னியிலும் துளாராசியிலும், அவிட்டம் மகர ராசியிலும் கும்பராசியிலும் வரும். மிகவும் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். சிறு சிறு சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதனால் எல்லா பொருள் வைத்த இடத்திலும் பொருள் பாதுகாப்பு தேவை. வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. நிதானமாக செயல்படுவது எல்லா விதமான பிரச்சனைகளும் தவிர்க்க உதவும். திருவாதிரை சதயம் சுவாதி. திருவாதிரை மிதுனராசி, சுவாதி துளாராசி, சதயம் கும்பராசி. சிறப்பான நாள். அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கக்கூடிய நாள். மனசாந்தமும் சந்தோஷமும் இன்பம் பெருகி வரக்கூடிய நாள். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. பொறுமை நிதானம் பக்குவமாக இருந்தால் போதும், அனைத்தும் தானாகவே ஜெயமாகும். மாலை நேரத்துக்கு பிறகு மிகவும் சிறப்பான பலன் கைகூடி வரும். பூசம் அனுசம் உத்திரட்டாதி. பூசம் கடகம், அனுசம் விருச்சகம், உத்திரட்டாதி மீனம். மிக சிறப்பான பலன். எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் கைகூடி வரும். பொருள் வரவு, தனதானியம், எதிர்பார்த்த இடத்தில் பணவரவு கிடைக்கக்கூடிய நாள். ஆயில்யம் கேட்டை ரேவதி. ஆயில்யம் கடகம், கேட்டை விருச்சகம், ரேவதி மீனம். அதிகபட்ச நன்மையும் இல்லாமல் முற்றிலும் தீமைகளும் இல்லாமல் ஓரளவுக்கு வருவாய், பணவரவு, மன திருப்தி, வருமானம், நன்மைகள் கூடி வரக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.